ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இந்த சம்மரில் பதியம் போடலாமா? அப்படி பதியம் போட்டால் அந்த பதியம் சக்ஸஸ் ஆகுமான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மழைக்காலங்களில் போடுற பதியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். காரணம் என்னென்னா, ஒரு செடி வளர்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலை வந்து நம்ம கிளைமேட்லேயே இருக்கும். காற்றுல வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம கட்டிங் மெத்தடில் பதியம் போட்டால் கூட அந்த கிளைகள் காஞ்சி போகாமல் வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பதியம் பல முறைகளில் போடலாம். அதில் ஒன்று தான் லேயரிங் மெத்தட். ஒரு கிளையை கட் பண்ணாமலே வளைச்சி மண் இருக்கிற வேற ஒரு தொட்டிக்குள்ளே நுழைச்சி, அதாவது அந்த கணுக்கள் மண்ணுக்குள்ளே மூழ்கிற மாதிரி வைக்கணும். தொடர்ந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு வரும்போது கிட்டத்தட்ட 50 நாளில் நல்லா வேர் பிடிச்சி ஒரு புது செடியாக அது வளர ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த லேயரிங் மெத்தடில் பதியம் போட்டால் நம்ம சம்மரில் போடுற பதியங்கள் கூட சக்ஸஸ் ஆகும். ஆனால் இந்த கொளுத்துற வெயிலில் கூட ஒரு வித்தியாசமான கட்டிங் மெத்தடில் பதியம் போட்டால் அந்த பதியம் சக்ஸஸ் ஆகுது. அதை தான் என்னென்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சாமந்தி செடிகள் வெயில் தாங்காது. நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நடவு பண்ணால் கூட அந்த செடிகள் பொழைக்கிறது கஷ்டம்னு கூட நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த முறையில் இந்த சம்மரில் சாமந்தி பதியங்கள் கூட சக்ஸஸ் ஆகுது. நம்ம எப்போவுமே பதியம் போடணுன்னா ஒரு கிளையை கட்டர் வச்சு கட் பண்ணி எடுப்போம். ஆனால் நான் போடுற முறையில் கட்டர் வச்சு கட் பண்ணி எடுக்க வேண்டாம். கையை வச்சு கிளையை ஒடிச்சு எடுத்தாலே போதும். இப்போ ஒரு ரோஜா செடி இருக்குன்னா இங்கே நம்ம பார்க்கலாம், இந்த ஸ்டெம்மில் இருந்து இங்கே ஒரு பக்க கிளை உருவாகுது. இந்த பக்க கிளை உருவாகிற இடம் வந்து கணுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த கணுவை வந்து நம்ம கையினால் ஈஸியாக இந்த மாதிரி எடுத்துடலாம். லேசாக கீழே தண்ணுனாலே இந்த ஸ்டெம் வந்து தன்னால் தனியாக வந்துடும். மழைக்காலங்களில் இந்த மாதிரி பெரிய செடிகளோட கணுக்களை கவனித்து பார்த்தோன்னா தெரியும், இந்த மாதிரி இடங்கள்லாம் வேர் வந்து தானாக வெளியே வரும். இப்போ இதை நான் உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு, எவ்வளோ ஈஸியாக ஒடியுதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம பதியம் போட்டோம்னா இந்த பதியம் வந்து இந்த சம்மரில் கூட சக்ஸஸ் ஆகும். நீங்கள் போடுற பதியங்கள் எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குதுன்னா நான் இப்போ சொன்ன முறையில் நீங்கள் பதியம் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பதியம் சக்ஸஸ் ஆகும். இதே மாதிரி எல்லா செடிகள்லையுமே நம்ம எடுக்கலாம் அந்த கணுவிலேருந்து. இப்போ இந்த வின்காவிலேருந்து நான் எடுக்கேன் பாருங்கள். எல்லா செடியிலேருந்துமே இதே முறையில் அந்த கிளைகளை தனியாக எடுக்கலாம். வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு தனி செடி மாதிரி தான் கிட்டத்தட்ட. பெரிய மரங்கள்னாலும் சரி, சின்ன செடிகள்னாலும் சரி, இந்த பக்க கிளை உருவாகுது பார்த்தீங்களா கணு, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தனி செடி மாதிரி தான். நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா இந்த இடத்துல வந்து, அதாவது இந்த ஸ்டெம் கட் ஆகுற மாதிரி அர்த்தம். ஆனால் இந்த மாதிரி எடுத்தோம்னா இது வந்து கட் ஆகலை, இது ஒரு தனி இதுதான். இந்த ஸ்டெம்முக்கு வந்து இதோட எல்லாமே முடியுது. கிட்டத்தட்ட இது ஒரு வேர் இல்லாத ஒரு தனி செடி மாதிரி தான். இதே முறையில் சாமந்தி செடியிலேருந்து ஒரு கிளையை நம்ம எடுத்துக்கிட போகிறோம். நம்ம எடுக்கிற கிளை நல்ல துளிர் கிளையாக இருக்கணும். மொட்டுக்கள் வந்து பூக்கள் பூத்த கிளையாக இருக்க வேண்டாம். நம்ம இளம் கிளையை எடுத்து பதியம் போடும்போது அந்த கிளை வந்து சீக்கிரமாக வேர் விடும்.
நம்ம கட் பண்ணி பதியம் போடும்போது அடியிலேருந்து அப்படியே கருப்பாகிக்கிட்டு வரும் அந்த பதியம். ஆனால் இந்த முறையில் போடுறப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. நான் பல முறை இதே முறையில் எல்லா செடிகளையும் பதியம் போட்டிருக்கேன். ரோஜா பதியம் போட்டிருக்கேன், செம்பருத்தி பதியம் போட்டிருக்கேன், சாமந்தி கூட பல தடவை பதியம் போட்டிருக்கேன். இப்போ அடியில் உள்ள இலைகளெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா பதியம் போடுறப்போ இந்த இலைகள்லாம் மண்ணுக்குள்ளே அப்படியே மூழ்கும், அழுகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது இலைகள். அதனால தான் நம்ம இலையை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த கிளையை வந்து அப்படியே பதியம் போடலாம். பதியம் போடுறதுக்கு புதுசாக நான் மண்கலவை எதுவும் தயாரிக்கலை. ஏற்கனவே கனகாமர செடி இருக்கிற ஒரு சின்ன தொட்டியில் தான் இந்த பதியத்தை நடவு பண்ண போகிறோம். இந்த கனகாமர செடியை நடவு பண்ணி 10 நாள் தான் ஆகுது. இந்த மண்கலவை புதுசாக தயாரித்தது தான். உங்ககிட்ட ஆற்று மண் இருந்ததுன்னா அதில் இந்த பதியத்தை போடலாம், பதியம் நல்லா சக்ஸஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்கள் தோட்டத்து மண் கூட எடுத்துக்கலாம். தோட்டத்து மண் வந்து வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்ல ஒரு உதிரி தன்மையோடு இருக்கணும். கோகோபீட் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நம்ம போடுற பதியங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்ம ஒரு சில குறிப்புகளை பின்பற்றணும். நம்ம பதியம் போடுற தொட்டியில் பெரிய மண்புழுக்கள் 1-2 கூட இருக்கக்கூடாது. மண்புழுக்கள் இருந்ததுன்னா நம்ம போடுற பதியம் சக்ஸஸ் ஆகாது. அடுத்தது நம்ம தேர்ந்தெடுக்கிற தொட்டிக்கு ஹோல்ஸ் நல்லா இருக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி வெளியேறிடணும். ரொம்ப குட்டி தொட்டிகளில் பதியம் போடக்கூடாது. ஓரளவு கொஞ்சம் பெரிய தொட்டிகளில் பதியம் போடணும். இந்த சம்மரில் நீங்கள் பதியம் போடுறதா இருந்தால் தனி தொட்டிகளில் பதியம் போடுறத விட இந்த மாதிரி வேறு செடி இருக்கிற தொட்டிகளில் பதியம் போட்டோம்னா அந்த கிளைகள் அழுகாமல் பதியம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பதியம் போடுற தொட்டி மிதமான வெயில் படுற இடத்துல இருக்கணும், அதிக வெயில் படுற இடத்துல இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பதியம் போட்டு 10 நாள் ஆகுது. நம்ம பதியம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி வெயில் படுற இடத்துல இருக்குது. இப்போ காலையில் 10 மணி ஆகுது, இந்த அளவுக்கு வெயில் படுது. 12 மணி வரைக்கும் இந்த இடத்துல வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் நிழல் தான் வரும். இந்த பெரிய சுவரில் உள்ள நிழல் வந்து இந்த தொட்டி மேலே படும். இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் பதியம் இருக்குது. இப்போ நம்ம இந்த சாமந்தி பதியத்தை வெளியே எடுத்து பார்க்கலாம். நம்ம இந்த கிளையை பதியம் போட்டதுலேருந்து 4 நாள் வரைக்கும் இந்த கிளை ரொம்ப சோர்ந்து போய் தான் கிடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் கழித்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வேர் வந்திருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். வேர் வந்திருக்கு பாருங்களேன். கிட்டத்தட்ட 10 நாளுக்குள்ளே வேரே வந்தாச்சு. இப்போ இந்த சாமந்தி பதியத்தை ஏற்கனவே சாமந்தி செடி இருக்கிற இந்த தொட்டிலே நான் நடவு பண்ணி வச்சிடுறேன்.
தண்ணி ஊற்றிடலாம். இப்போ பக்கத்து தொட்டியில் பார்க்கலாம், செம்பருத்தி பதியங்கள் இருக்குது. இதே முறையில் பதியம் போட்டது தான். 12 நாள் ஆகுது. இதை பற்றி நான் தனி வீடியோ கொடுக்குறேன். அடுத்தாப்பில் நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ் பதியம் பார்க்குறோம். 3 கிளைகள் பதியம் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு கிளை, இது ரெண்டாவது கிளை, இது மூணாவது கிளை. 3 கிளை பதியம் போட்டிருக்கோம். இதுவும் கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலே ஆகுது. இந்த பதியமும் எல்லாமே நல்லாவே இருக்குது. இந்த 2 கிளை அப்படியே இருக்குது. இந்த ஒரு கிளையில் மட்டும் கொஞ்சம் கீழே உள்ள கிளை இலைகள்லாம் காஞ்சிருக்கு, காஞ்சி உதிர்ந்துருக்கு. ஆனால் மேலே உள்ள இலைகள் வந்து அப்படியே இருக்குது. இந்த ஸ்டெம் வந்து நல்ல ஒரு ஸ்டெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அதாவது வேர் விட ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பார்க்குறது 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்ட நித்தியமல்லி பதியம். நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி நிவேதா ரவி அவர்கள் இந்த நித்தியமல்லி பதியம் இப்போ எப்படி இருக்குது, அதோட ரிசல்ட்டை காட்டுங்கன்னு நேற்று கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இந்த பதியங்கள்லாம் போட்டு 6 மாதம் ஆகியும் இதை மாற்றி வேறு பெரிய தொட்டிகளுக்கு நடவு பண்ணலை. அதனால் வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம பதியம் போட்டால் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்குள்ளே நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றிடணும். அப்போந்தான் அந்த பதியங்கள் வந்து வேர் விட்டு பெரிய செடியாக வளரும். இந்த சின்ன தொட்டியில் அப்படியே இருக்கிறதுனால வளர்ச்சி இல்லாமல் அப்படியே நின்று போச்சு பாருங்கள். இந்த பதியம் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.